கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாறு மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிற அந்த காலத்தில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக கர்த்தருடைய ஆலயத்தில் சில நியமங்களை வைத்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையோடு ஒன்றித்த காரியங்களை நமது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உலக பிரகாரமான வாழ்க்கைக்கும் பிரயோஜனமாக தியானிக்கிற நாட்களாக வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நாட்களில் ஒன்றுதான் குருத்தோலை ஞாயிறு என்று நாம் அழைக்கிறோம். பாருங்கள், மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்திலே ஒன்பது பத்து வசனங்களை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது, முன்னடப்போரும் பின்னடப்பாரும் ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையிலே சில நிகழ்வுகள் மட்டும் ஒரே ஒரு விசை அவர் செய்திருப்பார். அப்படி செய்த காரியங்களில் ஒன்றுதான், எருசலேமுக்கு நேராக அவர் கழுதையின் மீதும் கழுதையின் குட்டியாகிய மரியின் மீதும் ஏறி பவனி சென்ற காரியம். இங்கே நாம் பார்க்கிற காரியங்கள் என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்து அவர் ஜெப ஆலயத்திலே முதலாவது ஊழியம் செய்யும் பொழுது அவரை ஏற்றுக்கொண்ட யூதர்கள் அவருடைய கடினமான உபதேசத்தினால் அவரை புறக்கணித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலைகளிலும் கடல் கரைகளிலும் ஒருவேளை வனாந்தரங்களிலும் சென்று தேவனுடைய வார்த்தையை பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை குறித்து பேசினார். ஆனால் இங்கே ஒரு காரியத்தை அவர் செய்து காண்பிக்கிறார். என்னவென்று சொன்னால், இருவழி சந்தியிலே கட்டப்பட்டிருக்கிற ஒரு காலும் ஒரு மனிதனாலும் ஏறி இருக்காத ஒரு கழுதையையும் அதன் குட்டியையும் அவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அதன் மேல் ஏறி எருசலேமுக்கு நேராக பிரயாணப்படுகிறார். இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்து அப்படி ஒரு பயணத்தை செய்ததில்லை. ஏன் அதை செய்கிறார் என்று சொன்னால், தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்ட அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படிக்காக இயேசு கிறிஸ்து சில காரியங்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
இப்பொழுது இதுவரைக்கும் ஜனங்களுக்குள்ளே ஒரு சந்தேகம் இருந்தது. இவர் உண்மையிலே மேசியா தானா, இவர் தேவனுடைய குமாரன் தானா, அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று சொல்லி ஜனங்களுக்குள்ளே அவரை ஏற்றுக்கொள்ளுகிற மனதும் காணப்பட்டது, ஏற்றுக்கொள்ள முடியாத இருதயமும் காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் ஒரு கூட்ட ஜனங்கள் மிகவும் திட்டமாய் விசுவாசித்தார்கள், இவரே வரப்போகிற மெய்யான தேவகுமாரன். அப்படி விசுவாசித்தவர்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்து அந்த கழுதையின் மீதும் கழுதையின் குட்டியின் மீதும் ஏறி வரும் பொழுது அங்கே தங்கள் வஸ்திரங்களை விரிக்கிறார்கள். ஒருவேளை அங்கே இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் பெருங்கூட்ட ஜனங்களாக உன்னதத்திலே தேவனுக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்து கொண்டு ஒருவேளை சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு ஆடல் பாடலோடு கூட இயேசு கிறிஸ்துவோடு பவனி செல்லுகிறதை இங்கே பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் தேசத்திலே ராஜாக்களுக்கு என்று சொல்லி ஒரு ஸ்பாவம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், சமாதானத்தின் காலத்தில் ராஜாக்கள் கழுதையின் மீது பவனி வருவார்களாம். நகரவலம் வரும்பொழுது கோவேறு கழுதையின் மீது ராஜாக்கள் பவனி வருவார்களாம். எப்பொழுது என்று சொன்னால் சமாதானமான காலத்தில், தேசத்தில் சமாதானம் இருக்கும் பொழுது. அதே போல யுத்த காலம் என்று வரும் பொழுது அவர்கள் குதிரையிலே வருவார்களாம். அங்கே ஒரு வழக்கம் இருக்கிறது. சமாதான காலத்தில் கழுதையின் மீது ராஜா வருகிறதும், யுத்த காலத்துல குதிரையின் மீது ராஜாக்கள் வருகிறதும் இஸ்ரவேல் தேசத்துல வழக்கமாயிருக்கிறது. அப்படி போல இன்றைக்கு பூமியிலே சமாதானத்தை உண்டு பண்ண வந்த கர்த்தர், தமது ஜனங்களுக்கு பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை கொடுக்க வந்த கர்த்தர், தமது ஜனத்தின் அக்கிரமத்துக்காக மீறுதலுக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்க வந்த கர்த்தர், தமது ஜனத்துக்கு ஒரு அடையாளமாக, ஒருவேளை இயேசு கிறிஸ்து நேரடியாக நான் தான் தேவகுமாரன் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் அவருடைய உபதேசங்கள், அவருடைய கிரியைகள் தேவனுடைய வல்லமையை தேவ ஜனங்களுக்குள்ளே வெளிப்படுத்தி கொண்டிருந்தபடியினால் ஜனங்கள் அவர் மீது விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஜனங்களுக்கு அடையாளமாக, யூத கோத்திரத்துக்கு அடையாளமாக, உலகத்திற்கே அடையாளமாக இயேசு கிறிஸ்து கழுதையின் மீது பவனி வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இது இன்னொரு காரியத்தின் மறைபொருளாக இருக்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது என்ன இன்னொரு காரியத்தின் மறைபொருள்? இயேசு கிறிஸ்து இரண்டாம் விசை பூமிக்கு வரப்போகிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை அதை குறித்து பிரசங்கங்கள் இந்த நாட்களிலே குறைந்து விட்டது, இல்லை என்றால் இல்லாமலே போய்விட்டது என்று பார்க்கிறோம். எங்காவது வருகை குறித்ததான செய்தி நீங்கள் கேள்விப்படுகிறீர்களா? எந்த சபையிலாவது, எந்த கன்வென்ஷன் கூட்டத்திலாவது இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்கிற வருகையின் செய்தி இன்றைக்கு அறிவிக்கப்படுகிறதா என்பதை கவனித்து பாருங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி இப்பொழுது நம்முடைய காலத்துல இல்லாமலே போய்விட்டது. ஒருவேளை நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஊழியம் செய்த தேவ மனிதர்கள் கன்வென்ஷன் கூட்டம் என்று சொன்னாலே முதல் நாள் மனம் திரும்புதலை குறித்து போதித்திருக்கிறார்கள், இரண்டாவது நாள் வருகை குறித்து போதித்திருக்கிறார்கள், மூன்றாவது நாள் நித்திய நியாய தீர்ப்பை குறித்து போதித்திருக்கிறார்கள், அல்லது பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து போதித்திருக்கிறார்கள், நரகம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து போதித்திருக்கிறார்கள். மனம் திரும்பும் பொழுது ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் குறித்து போதித்திருக்கிறார்கள். மனம் திரும்பாமல் ஒரு மனிதன் தன் இருதயத்தை கடினப்படுத்தும் பொழுது அவனுக்கு வருகிற தேவ கோபத்தையும் ஆக்கினையும் குறித்து போதித்திருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட பிரசங்கங்கள் ஜனங்களை தேவனிடத்துல திருப்பினது, தேவனை குறித்த ஒரு பயத்தை ஜனங்களுக்குள்ளே கொண்டு வந்தது. அவர்கள் கர்த்தரிடத்தில் தங்கள் நம்பிக்கையை விசுவாசத்தை வைத்து தங்கள் பாவ வழிகளை விட்டு மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு மனம் திரும்புதலுக்கேற்ற செய்தி இல்லவே இல்லை. ஜனங்கள் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் கொஞ்சம் விசுவாசம் இருக்கிற நாமே அடிக்கடி தடுமாடி கொண்டிருக்கிறோம், தள்ளாடி கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிற அனுபவம் இன்றைக்கு நமக்குள்ளே காணப்படுகிறதா என்று ஒரு கேள்வி கேட்போம் என்று சொன்னால் அதே ஒருவேளை சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த பவனி எதற்கு அடையாளமாய் இருக்கிறது என்று சொன்னால், தூங்கிக் கொண்டிருக்கிற ஜனங்களை தட்டி எழுப்பும் வண்ணமாக இயேசு மீண்டும் வரப்போகிறார் என்பதற்கு அடையாளமாய் இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, முதல் விசை இயேசு கிறிஸ்து வந்த பொழுது ஜனங்களின் பாவத்தை மன்னித்தார். முதல் விசை இயேசு கிறிஸ்து வந்த பொழுது ஜனங்களுக்காக பரிதபித்தார். முதல் விசை இயேசு கிறிஸ்து வந்த பொழுது அநேக ஜனங்களுடைய வியாதி கட்டிலிருந்து, மரண கட்டிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து அவர்களை விடுதலையாக்கினார். முதல் விசை இயேசு கிறிஸ்து வந்த பொழுது தமது ஜனத்துக்கு ஆறுதலை கொடுக்கிறவராக வந்தார். ஆனால் இது அவர் இரண்டாம் வருகைக்கு அடையாளமாய் இருக்கிறபடியினால் இரண்டாம் விசை வரும் பொழுது அவர் ஆறுதலை கொடுக்கிறவராக வரப்போவதில்லை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல பாருங்க, அங்க சொல்லப்பட்டு இருக்கிறது, வலது பக்கத்துல நிற்கிறவர்களை பார்த்து வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று சொல்லி அன்போடு அழைக்கிறார். இடது பக்கத்துல நிற்கிறவர்களை ஆமென் பிசாசுக்கும் அவனுடைய தூதருக்கென்று ஆயத்தமாக்கப்பட்ட ஆமென் அந்த சபிக்கப்பட்ட இடத்துக்கு போகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே என்று சொல்லுகிறார். சபிக்கப்பட்டவர்களே என்று சொல்லுகிறார். நரகத்திற்கு முன்குறிக்கப்பட்டவர்களே என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிற அந்த கடினமான வார்த்தையை பாருங்கள். இது நமக்கு ஒரு எச்சரிப்பாய் இருக்கிறது. ஒருவேளை இந்த நாட்கள்ல நாம் எல்லோருமே கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம். குடிகாரனும் தன்னை கிறிஸ்துவின் பிள்ளை என்று சொல்லுகிறான், கொலைகாரனும் தன்னை கிறிஸ்துவின் பிள்ளை என்று சொல்லுகிறான், வேதத்தை கை கொள்ளுகிறவனும் தன்னை தேவனுடைய பிள்ளை என்று அடையாளப்படுத்துகிறான், வேதத்தையே வாசிக்காமல் முரட்டாட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவனும் நான் இயேசுவின் பிள்ளை என்று சொல்லுகிறான். இன்றைக்கு கோதுமை எது, ஒருவேளை பதர் எது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு நாம் யாரையும் புறக்கணிக்க கூடாது. கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தின்படி ஆ நீங்க களையை பிடுங்க வேண்டாம், பயிரோடு கூட களையும் வளரட்டும் என்று சொல்லி சொன்னதுக்கு ஏற்ப இன்றைக்கு சபைகளுக்குள்ள நல்லவர்களும் கெட்டவர்களும் இருக்கிறார்கள். இரண்டு பேருக்கும் நாம் தேவனுடைய வார்த்தையை அன்போடு போதிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, நாம் எதிர்பாராத நாள் ஒன்று வருகிறது. அன்றைக்கு அவர் மனுஷகுமாரன் பிரதான தூதனோடும் எக்கால சத்தத்தோடும் அவர் மீண்டும் ஒரு விசை வரும் பொழுது கர்த்தருக்குள் வாழுகிறவர்கள் மட்டுமே, பரிசுத்தமான ஜீவியம் பண்ணுகிறவர்கள் மட்டுமே, தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள் மட்டுமே அவரோடு கூட மத்திய ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், மற்றவர்கள் கைவிடப்படுவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். முதல் விசை சமாதானத்தின் ராஜாவாக வரும் பொழுது அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தவர்கள் கூட கொஞ்ச காலம் இந்த பூமியில வாழ்வதற்கு, அவர் வந்து சென்ற பிறகு அவரை விசுவாசிப்பதற்கு ஒரு தருணம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இரண்டாவது விசை இயேசு கிறிஸ்து வந்து செல்லுவார் என்று சொன்னால் இந்த பூமியில வாழுகிறவர்களுக்கு அது ஆக்கினையாக வேதனையாக முடியும் என்று சொல்லி நம்முடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வருடந்தோறும் நாம் ஆலயத்திற்கு சென்று ஒருவேளை குருத்தோலை ஞாயிறை நாம் தியானிக்கிறோம். ஆனால் நமக்குள்ள உண்மையான ஒரு அர்ப்பணிப்பு வந்திருக்கிறதா? நமக்குள்ள உண்மையான ஒரு மனம் திரும்புதல் வந்திருக்கிறதா? நமக்குள் உண்மையான ஒரு ஒப்பு கொடுத்த ஜீவியம் வந்திருக்கிறதா? யோசித்து பாருங்கள். நாம் எல்லோரும் இன்றைக்கு ஆலயத்துக்கு செல்லுகிறோம், ஜெபிக்கிறோம் என்று சொன்னால், ஒருவேளை நம்முடைய தேவைகளுக்காகவே, நம்முடைய கடன் பிரச்சனைகளுக்காகவே, நம்முடைய கண்ணீர் துடைக்கப்படுவதற்காகவே ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? அவருடைய வருகைக்கு முன்னடையாளமாக இந்த பவனி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷகுமாரன் எப்பொழுது வருவார் என்பது தெரியாது, ஆனால் வருவார் என்று திட்டமாய் வேதம் சொல்லுகிறது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வருகையிலே நீங்கள் கைவிடப்பட்டவர்களாய் காணப்படாதபடி எச்சரிக்கையாய் இருக்குவதற்கு இந்த வசனமானது நமக்கு ஒரு உதாரணமாய் இருக்கிறது. ஆகவே நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தரை நம்புகிற, கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைக்கிற நீங்கள் உங்கள் துர்க்கிரியைகளை விட்டு மனம் திரும்பி தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான் என்று சொல்லப்பட்டது போல தேவனுக்கேற்ப உங்கள் கிரியைகளை மாற்றிக்கொள்ளுவீர்கள், பிரயாசப்படுவீர்கள், அழுது ஜெபித்து கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து குணப்படுவீர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே இன்றைக்கு வரைக்கும் ஒருவேளை மனம் திரும்பின ஜீவியத்திற்குள் இல்லாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை கொஞ்சம் கர்த்தருக்கென்று நீங்கள் விட்டு கொடுங்கள். ஆண்டவர் உங்கள் பெயரையும் ஜீவ புஸ்தகத்திலே எழுத வேண்டும். நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமது வார்த்தைகள் எங்களை உணர்த்துகிறதாய் உயிர்ப்பிக்கிறதாய் இருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்தமான நாளிலும் உமது கிருபையுள்ள வார்த்தையை உமது பிள்ளைகளுக்கு நாங்கள் போதித்திருக்கிறோம் ஐயா.
இந்த வார்த்தைகளை கொண்டு உமது ஜனத்தின் மனக்கண்களை திறந்து உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனை தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. ஒருவராகிலும் கெட்டு போகாதபடி, ஒருவராகிலும் கைவிடப்படாதபடி உமது மிகுந்த இரக்கத்தினால் நீர் அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டுமாக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.